ஓ அழகாபுரி அரசே போற்றி ஓ ஆனந்தம் தரும் அருளே போற்றி ஓம் இன்பவளம் அளிப்பாய் போற்றி ஓம் வீடில்லா பெருந்தகையே போற்றி ஓம் உகந்து அளிக்கும் முந்தையே போற்றி ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி ஓம் ோனுக்கு அபவனே போற்றி ஓம் இமை நிலை அகற்றுவாய் போற்றி ஓம் ஐஸ்வர்யம் அழிப்பவனே போற்றி ஓம் ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி ஓம் ஓங்கார பக்தனே போற்றி ஓ கருத்தில் நிறைந்தவனே போற்றி ஓம் கனகராஜனே போற்றி ஓம் கனகரத்தினமே போற்றி ஓம் காசுமாலை அணிந்தவனே போற்றி ஓம் கிண்ணர்கள் தலைவனே போற்றி ஓம் வே போற்றி ஓம் கீரிப்பிள்ளை பிரியணே போற்றி ஓம் குருவார பிரியணே போற்றி ஓம் குவந்தரும் குபேரா போற்றி ஓம் குறைதீப்பும் குபேரா போற்றி ஓ குறைபவனே போற்றி ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி ஓம் குபேரலோக நாயகனே போற்றி ஓம் குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி ஓம் கேடதனை நீக்கிடுவாய் போற்றி ஓம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி ஓம் கோடிநிதி அளிப்பவனே போற்றி ஓம் சங்கநிதியைப் பெற்றவனே போற்றி ஓம் சங்கரர் சங்கர்தோழனே போற்றி ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி ஓம் சத்திய சொல்பனே போற்றி ஓம் சாந்த சொல்பனே போற்றி ஓம் சித்ரலேகா பிரியனே போற்றி ஓம் சித்ரலேகா மணாலனே போற்றி ஓம் சிந்தையில் உறைபவனே போற்றி ஓம் சிந்திப்போக்கு அருள்பவனே போற்றி ஓம் சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி ஓம் சிவபக்தநாயகனே போற்றி ஓ சிவமகாபக்தனே போற்றி ஓம் சுந்தர சுந்தரப்பிரியனே போற்றி ஓம் சுந்தர நாயகனே போற்றி ஓம் சுர்ப்பணா சகோதரனே போற்றி ஓம் செந்தாமரைப்பிரியணி போற்றி ஓ ஓம் செல்வளம் அளிப்பவனே போற்றி ஓம் செம்மையான வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் சொர்ணவளம் அளிப்பவனே போற்றி ஓம் சுக்கநாத பிரியனே போற்றி ஓம் சௌந்தரிய ராஜனே போற்றி ஓ குபேரனே போற்றி ஓம் தனம் அளிக்கும் தயாபரா போற்றி ஓம் தானிய லட்சுமி வணங்குபவனே போற்றி ஓம் திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி ஓம் திருவிழி அழகனே போற்றி ஓம் அழகனே போற்றி ஓம் திருவிளக்கில் உறைவாய் போற்றி ஓம் திருநீறு அணிபவனே போற்றி ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி ஓம் துன்பம் தீட்டிடுவாய் போற்றி ஓ மனம் படைத்தவனே போற்றி ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் குடி கொண்டாய் போற்றி ஓம் தேவராஜனே போற்றி ஓம் பதுமநிதி பெற்றவனே போற்றி ஓம் பரவசநாயகனே போற்றி ஓம் பச்சை பிரியனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் புண்ணிய ஆத்மனே போற்றி ஓம் புண்ணியம் அளிப்பவனே போற்றி ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி ஓம் முறையோனே போற்றி ஓம் பொன்னகை அணிபவனே போற்றி ஓம் புன்னகை அரசே போற்றி ஓம் பொறுமை கொடுப்பவனே போற்றி ஓம் போகம் பல அழிப்பவனே போற்றி மங்களம் நீ போற்றி ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி ஓம் மங்களத்தில் உறைவாய் போற்றி ஓ மீனலக்கணத்தில் உதித்தாய்ப்போற்றி ஓ முத்துமாலை அணிபவனே போற்றி ஓ நாயகனே போற்றி ஓம் வறுமை தீர்ப்பவனே போற்றி ஓம் மரம்பல அருள்பவனே போற்றி ஓம் விஜயம் தரும் விவேகணே போற்றி ஓம் வேதம் போற்றும் வித்தக போற்றி ஓம் வைரமா ी ॐवासप्रियने पोत्री ॐ नरराजप्रियने कोत्री ॐ नवदा्यं अणि कोत्री ॐ नवरत्नप्रियने पूत्री ॐ நிதி அளிப்பாய் போற்றி ஓம் நீங்காது செல்வம் அருள்வாய் போற்றி ஓம் வளஞ்சாவும் தந்திடுவாய் போற்றி ஓம் ராவணன் சோதரனே போற்றி ஓம் வடதிசை அதிபதியே போற்றி ஓம் புத்திரனே போற்றி ஓம் ருத்திரப் பிரியனே போற்றி ஓம் இருள் நீக்கும் இன்பனே போற்றி ஓம் வெங்குதிரை வாகனனே போற்றி ஓம் கைலாய பிரியனே போற்றி மனம் விரும்பும் மன்னவனே போற்றி ஓ மணிமகுடம் தரித்தவனே போற்றி ஓ மாட்சி பொருளோனே போற்றி ஓம் எந்திரத்தில் உரைந்தவனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓ வல்லமை பெற்றவனே ஓம் குீரா